பிரச்சனை என்று வந்தால் திமுக தலைமை குறுக்கே விழுந்து தன்னை காப்பாற்றாது என்பது duraimuruganுக்கு தெரியும். udhayanithi துணை முதல்வர் பதவி கொடுப்பதில் முட்டுக்கட்டை போட்டதிலிருந்தே அவர் மீது மேலிட குடும்பத்திற்கு நல்ல அபிப்பிராயம் இல்லை. தவிர duraimuruganஐ ஏன் துணை முதல்வர் ஆக்கவில்லை என anbumaniramadoss, edappadipalanisamy உள்ளிட்டோர் கேள்வி எழுப்பியதை duraimurugan மறுத்தும் பேசவில்லை. அந்த விஷயத்திலும் மேலிட குடும்பத்திற்கு இவர் மீது கசப்புதான். இதை புரிந்தே இருப்பதால் தான் duraimuruganும் அமலாக்கத்துறை ஆபத்துகளை எதிர்கொள்வதில் தனி ரூட்டை எடுத்திருக்கிறார். 6 ஆண்டுகளாக தூங்கிக் கொண்டிருந்த ஒரு வழக்கை தூசு தட்டி திமுக பொதுச் செயலாளரும் நீர்வளத்துறை அமைச்சருமான duraimuruganின் குடும்பத்தை குறிவைத்து ஆக்ஷனில் இறங்கியிருக்கிறது அமலாக்கத்துறை. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போதே மிசா காலத்தில் kathiranandஐ பிரிந்து தியாகம் செய்திருக்கிறேன். அதே மனநிலையில்தான் இப்போதும் இருக்கிறேன். kathiranandஐ கைது செய்ய பாஜக திட்டம் போட்டிருக்கிறது என வேலூர் தொகுதி முழுவதும் கண்ணீர் ததும்ப பேசி மகனின் வெற்றிக்காக பாடுபட்டார் duraimurugan. அவரின் கண்களில் மேலும் கண்ணீரை ததும்பச் செய்திருக்கிறது அமலாக்கத்துறையின் இந்த ஆக்ஷன். விஷயத்தின் தீவிரத்தை உணர்ந்துதான் ஜெகத் ரட்சகனை அழைத்துக் கொண்டு அவசர அவசரமாக டெல்லிக்கு பறந்தார் duraimurugan. தன் ஒரே மகன் kathiranandஐ காப்பாற்ற இந்த வயதிலும் ஓடோடி முயல்கிறார். ஆனால் டெல்லி வேறொரு கணக்கு போட்டிருக்கிறது என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். பிரதமரிடம் ஆளுநர் அளித்த லிஸ்ட், அதை தொடர்ந்து அமலாக்கத்துறையின் நெருக்கடி, duraimuruganின் திடீர் டெல்லி பயணம் என ஒட்டுமொத்த தமிழக அரசியலும் பரபரப்பாயிருந்தது. kathiranandஇன் மனைவி சங்கீதா தலைவராக இருக்கும் கிங்ஸ்டன் பொறியியல் கல்லூரியிலும் சோதனையில் ஈடுபட்ட அதிகாரிகள் கட்டுக்கட்டாக பணத்தை கைப்பற்றியிருக்கிறார்கள். கல்லூரி நிர்வாகம் தரப்பில் கணக்கு காட்டிவிட்டு திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் என்பதால் அந்த பணம் குறித்த விவரங்கள் வெளியிடப்படவில்லை. அமலாக்கத்துறையின் இந்த திடீர் ரெய்டு குறித்து பேசும் அதிகாரிகள் சிலர் கடந்த டிசம்பர் 29ஆம் தேதி பிரதமரை சந்தித்த தமிழக ஆளுநர் rnravi திமுக அமைச்சர்கள் 6 பேர் குறித்து பெரிய புகார் பட்டியலை அளித்திருக்கிறார். அந்த பட்டியலில் முதலில் இடம்பெற்றிருப்பது duraimurugan தான். ஏற்கனவே மணல் விவகாரத்தில் அவரது துறையே நீதிமன்றத்திலும் அமலாக்கத்துறையிலும் சிக்கி சின்னாபின்னமாகி வரும் சூழலில் அவரின் மகன் மீதும் அமலாக்கத்துறையின் வழக்கு இருப்பதை உன்னிப்பாக கவனித்தது டெல்லி. ஆளுநர் பற்ற வைத்து விட்டு வந்த அடுத்த ஒரு வாரத்திற்குள்ளாகவே ரெய்டு அஸ்திரம் பாய்ந்திருக்கிறது. திமுக எதிர்பார்க்காத ஒரு நெருக்கடியை புத்தாண்டு பரிசாக கொடுத்திருக்கிறது டெல்லி. அந்த கட்சியின் உச்ச தலைமையின் மீதே அதிரடி அஸ்திரத்தை ஏவி இருக்கிறார்கள். விசாரணைக்காக kathiranand ஆஜராகும் போது அமலாக்கத்துறையின் கேள்விகளும் விசாரணையும் அனலாக இருக்கும். ஆளுநர் அளித்த 6 பேர் லிஸ்டில் ஒருவர் பெயர் டிக் ஆகிவிட்டது. மற்றவர்களின் பெயர்கள் எல்லாம் வரிசையாக டிக் அடிக்கப்படும். தேர்தலுக்குள் திமுகவின் அத்தனை ரூட்டுகளுக்கும் அணை கட்டிவிடும் அமலாக்கத்துறை என்கின்றன சாஸ்திரி பவன் வட்டாரங்கள். குறிப்பாக அடுத்த இடி நிதி தரப்பை தான் நெருங்கு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.